ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ money plant வந்து மண்ணில் வச்சா நல்லா வளருமா, அப்படி இல்லைன்னா தண்ணியில் வச்சா நல்லா வளருமா, அப்படி இல்லைன்னா எதில் வச்சு நம்மளுக்கு ரொம்பவே சீக்கிரமாக வந்து வளரும் அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டை வந்து நான் வந்து ரெண்டு விதமாக வச்சுருக்கேன். கொஞ்சம் பார்த்திங்கன்னா மண்ணில் வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணியில் வச்சது. ஸோ ரெண்டுத்துக்கும் உள்ளான டிஃப்ரென்ஸு தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஸோ மணி பிளான்ட்டுன்னு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து மணி பிளான்ட்னாலே வந்து எல்லாருக்குமே அது ரொம்பவே வந்து பிடிக்கும். இந்த மணி பிளான்ட்டை வளர்க்குறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இந்த மணி பிளான்ட் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ மணி பிளான்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லோ வித் க்ரீன் இருக்குது, நார்மல் க்ரீன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் க்ரீனாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வைக்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வெயில் படாமல் கிச்சனில் அப்படியே இருக்கும். இதுவும் வந்து ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் இருக்கக்கூடியது. ஸோ இது வந்து ரெண்டு கலர், க்ரீன் வித் எல்லோ. இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாட்டிலில் நான் வச்சுருக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து வந்து வால் டெக்கரேஷனுக்காக நான் வச்சுருக்கேன். ரொம்பவே வந்து லாங்காக வளர்ந்துருக்கு. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். நான் மொத்தமாக வீடியோ எடுக்கிறதுக்காக எல்லாத்தையும் வந்து ஒரே இடத்துல நான் வச்சுருக்கேன். ரொம்பவே ஒரு பெரிய எக்ஸாம்பிள் இருக்குது இந்த வீடியோவில். ஸோ என்னன்னு நான் இப்போ சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லாங்காக வச்சுருக்குறோம் இல்லையா, இந்த வந்து இந்த மணி பிளான்ட் செடியும் அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாட்டிலில் இருக்கிறது இல்லையா, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே நாளில் வச்ச செடி. இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாள் நான் வச்சது. ஆனால் க்ரோத் வந்து எதில் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றத நீங்களே வந்து பார்த்துக்கோங்க. எவ்வளோ லாங்காகவும் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் மண்ணில் வச்சது, இது வந்து தண்ணியில் வச்சது. ஸோ ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் நான் வச்சது தான். இதோட லென்த்து வந்து இதுக்கு மேலே வந்து அந்த அளவுக்கு போகலை. பட் தண்ணியில் வச்சாலும் நம்மளுக்கு வளரும். ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா வந்து லேட் ஆகும். ஸோ பெஸ்ட்டு எது அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து நான் எதை சொல்வேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து மண்ணில் வளர்க்குறது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்றது வந்து மண்ணில் வளர்க்குறது தான். ஸோ உங்களுக்கு ஒரே ஒரு மணி பிளான்ட் மட்டும் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் போட்டு வைக்காமல் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மண்ணில் வச்சு நிறைய வந்து வளர்த்து எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து வீடு டெக்கரேட்டிவ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து ரெண்டாவதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ரொம்பவே பெஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக மண்ணில் வளர்க்குறது மட்டும்தான் ரொம்ப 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 பெஸ்ட்டு. இதை தவிர வேறு எதுவும் வந்து பெஸ்ட்டு கிடையவே கிடையாது. வந்து மண்ணுக்கு வந்து தேவையான உரமும் போடலாம். உரம்னு பார்த்திங்கன்னா தொழு உரம் போடலாம். தொழு உரம் போட்டோம் அப்படின்னா வந்து அது நல்லா வந்து க்ரோ ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்ன தோட்டத்துலேருந்து எடுத்த மண் தான். அதுக்கப்புறமா நான் எந்த உரமும் இதுக்கு வந்து போடவே இல்லை. ஸோ பாருங்கள், நான் வச்சது வந்து ஒரே ஒரு குட்டியாக ஒரு கொடி தான். அதோட மொத்த அளவு பார்த்திங்கன்னா என்ன இருக்குது இல்லையா, இந்த நாட்டு வரைக்கும் தான் நான் வந்து வச்சது. இதிலேருந்து இவ்வளோ ஹைட்டு வந்து அதுக்கப்புறமா வந்து அது தானே அது வந்து வளர்ந்தது. இப்போ பார்த்திங்கன்னா இது பக்கத்துலேயே வந்து குட்டியாக வந்து அடுத்த ஒரு கிளை வந்திருக்கு. ஸோ இந்த கிளையும் பார்த்திங்கன்னா அப்படியே கீழே வந்தோன்னா ஸோ ரெண்டு கிளைகள் வந்து கீழே பார்த்து இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் செவுரு மேலே தான் வைப்பேன். மேலேருந்து கீழே வர பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நூல் கட்டி விட்டோம் அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து மேலே வந்து வளர்க்கலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி கீழே இருக்குது, மேலேருந்து கீழே இருக்கிறது வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ இதை நான் அப்படியே நான் நூல் எதுவும் கெட்டாமல் அப்படியே விட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வைக்கிறதுக்காக நான் வந்து பாட்டிலில் வச்சது. ஆனால் பார்த்திங்கன்னா இது ரொம்பவே டிஃப்ரென்ஸ். வளர்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டைம் எடுத்திருக்கு. ஆனால் இலைகள் எல்லாமே நல்ல பெரிய இலைகளாக இருக்குது. இது வந்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் நான் வச்சுருந்தேன். பட் இந்த அளவுக்கு வந்து இலை எல்லாமே நல்லாவே வந்து வளர்ந்துருக்கு. ஸோ பெஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மண்ணில் வளர்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், நிறைய கிளைகள் இதில் வந்து குட்டி குட்டியாக வந்திருக்கு. ஸோ குட்டி குட்டி கிளைகளாக வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி வேறு வேறு இடத்துல வைக்கணும். ஸோ இதில் எத்தனை நாட்டு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இது எல்லாமே தனித்தனியாக நம்ம கட் பண்ணி வந்து வேறு ஜாடியில் வச்சு வளர்க்கலாம். நான் வச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரே ஒரு கம்பு மட்டும்தான். இந்த இருக்குல்ல, இவ்வளோ ஹைட் தான் நான் வச்சேன். ஸோ அதிலேருந்து சைட்லேருந்து நமக்கு இவ்வளோ தழுவுகள் வந்து வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து மண்ணில் வச்சு வளர்க்குறது வந்து ரொம்பவே பெஸ்ட்டு. ஒரே ஒரு கிளை கிடைச்சாலே போதும். இது எல்லாமே எனக்கு வந்து ஒரே ஒரு குட்டி கிளை தான் கிடச்சிது. ஸோ அதை வச்சு தான் நான் வந்து இந்த அளவுக்கு வந்து உருவாக்கியிருக்கேன். இதில் சொன்னேன் இல்லையா, மொத்தமே நான் வந்து வச்சதே வந்து இந்த நாட்டு வரைக்கும் தான். ஒரு கம்பு மட்டும்தான் கிடச்சிது. எனக்கு இலை கூட கிடைக்கவே இல்லை. இந்த வரைக்கும் தான் கிடச்சிது. அதுக்கப்புறமா இதுவும் அதே போல் ஒரு கம்பு தான். மொத்தமாக இதே ஒரே ஒரு கம்பு மட்டும்தான் கிடச்சிது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா வந்து இது வந்து ஒரு அலங்கார செடி தான். இது வந்து பார்த்திங்கன்னா பிடுங்கினோம் அப்படின்னா இது வந்து வெங்காயம் மாதிரி இருக்கும். ஸோ இது நான் ஃபஸ்ட்டு சும்மா வச்சது. அது பக்கத்தில் இது ஜஸ்ட்டு சும்மா எப்படியும் வளராது அப்படின்னு தான் வச்சு விட்டேன். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாகவே நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பெஸ்ட்டு எது நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வந்து வீட்டில் மணி பிளான்ட் வந்து வளருங்க, பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ மணி பிளான்ட் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் நம்மளோட சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கொடுத்துக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷனும் கொடுத்துக்கோங்க.
நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா கார்டனிங் டிப்ஸ் எல்லாமே நிறைய வந்து போடுவேன். ஸோ கண்டிப்பாக நம்மளோட சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. money plant யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை நீங்கள் subscribe பண்ணி வச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் போடுற அடுத்தடுத்த வீடியோ எல்லாமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுனால நமக்கும் வந்து செடியெல்லாம் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.